வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். என்ன நண்பர்களே, நம்ம இதயத் திருடன் அடுத்த பகுதிக்காக ரொம்ப ஆவலோட காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, கதைக்குள்ளே போவோமா? பகுதி 18. நல்ல நேரம் எப்போ முடியுது? பொண்ணு மாப்பிள்ளையை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுமே என்றார் தெய்வானை. இன்னும் நேரம் இருக்குடி, உன் வீட்டுக்காரரை கவனிச்சு அனுப்பு. கல்யாணத்துக்கு வந்ததே பெருசு, அதில் இவ்வளோ நேரம் இருந்திருக்காரு, போ சாப்பிட வை என்ற கோசலை சின்ன மகனுக்கு கண்காண்பிக்க, மாப்பிள வாங்க சாப்பிடுங்க என்று அவர் அருகில் சென்றார் செந்தில். இல்லை, நான் கிளம்புறேன் என்று நின்றார் ராஜேந்திரன். ஒரு வாய் சாப்பிடுங்க, இல்லை வேண்டானா பாயாசம் மட்டுமாவது குடிங்க என்க சரி என்றவர் ஒரு கிளாஸ் பாயாசம் மட்டும் வாங்கி கொள்ள அவரை நெருங்கிய பூஜா, அப்பா பசிக்குது வாங்க சாப்பிடலாம் என்றாள். கிட்டத்தட்ட 4 மாதம் ஆகிறது அவள் அவருடன் பேசியே. பூர்விகாவும் அவரின் அருகில் வந்து நிற்க ராஜேந்திரன் மனைவியை நிமிர்ந்து பார்த்தார். தெய்வா வா, எல்லாரும் சாப்பிடுங்க என்ற செந்தில் அவர்களை அமர வைத்து பரிமாறினார். கோசலை மருமகளின் கையை பிடித்து கொண்டார். இவங்க கல்யாணத்துல இப்படி ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு பார்த்தது, அதுக்கப்புறம் நம்ம குடும்ப விசேஷம் எதுக்கும் இப்படி வந்ததில்லை, மனசே நிறைஞ்சிருக்கு பவுனு என்றார். அதை பார்த்திருந்த அனைவருக்குமே சந்தோஷம். நாங்க முன்னாடி வீட்டுக்கு போறோம், நீங்க பின்னாடி வாங்க என்ற பவுனு தெய்வானை மற்றும் பூஜாவை அழைத்து கொண்டு முன்னே சென்று விட்டார். வீட்டுக்கு பெண்ணும் மாப்பிள்ளையும் வந்ததும் ஆரத்தி எடுக்க வேண்டும், பால் பழம் போன்ற சடங்குகள் உள்ளதே. அரை மணி நேரம் கழித்து செல்லலாம் என்று மற்றவர்கள் அமர்ந்திருக்க கந்தசாமியை நெருங்கிய சேனா, அப்பா சர்ச்சுக்கு போகணும், அவளுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல வேண்டிக்கணும்னு, நான் கூட்டிட்டு போயிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறேன் என்றான் தந்தையிடம். சரியா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்றவர், நான் சொல்லிக்கிறேன், இல்லைன்னா ஆளாளுக்கு கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க, நீங்க கிளம்புங்க என்று அவர்களை அனுப்பி வைத்துவிட்டு தாயிடமும் தம்பியிடமும் மட்டும் கூறினார். அவங்கெல்லாம் வரலையா என்றாள் மற்றவர்களை காண்பித்து வீட்டிற்கு போவதாக நினைத்து. வருவாங்க, நாம முன்னாடி போலாம் என்றாள். வேறு ஒன்றும் கூறாமல் நேரே சர்ச்சில் சென்று நின்றாள். இதை நிச்சயமாக எதிர்பார்க்கவில்லை. இங்கே என்றவளின் கையை கோர்த்து கொண்டவன் வா என்று உள்ளே அழைத்துச் சென்று பிரே பண்ணிக்கோ என்று அவள் அருகில் நின்று கொண்டான். வெகு நேரம் கர்த்தரை பார்த்து நின்றாள். இறுதியாக சிலுவை போட்டுக்கொண்டு அவனை திரும்பி பார்த்தவள் thanks என்றாள் புன்னகையோடு. மீண்டும் அவள் கைகளை கோர்த்து கொண்டவன் போலாமா என்க ம் என்றாள். அவனுடன் இணைந்து நடந்தான். புகுந்த வீட்டின் சடங்குகள் அனைத்தும் முடிந்த பிறகு பூஜா அவளை முன்பு வேல்விழி உபயோகித்த அறைக்குள் அழைத்துச் சென்றாள். ட்ரெஸ் மாத்திக்கோ மயோ, காலையிலிருந்து சாரியில இருக்க கஷ்டமா இருக்கும், ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் தூங்கு, ஈவினிங் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி எழுப்புறேன் என்றவள் திரைச்சீலைகளை இழுத்துவிட்டு அறையை இருட்டாக்கினாள். கதவை நான் சாத்திட்டு போறேன், நீ ரெஸ்ட் எடு என்ற பூஜாவின் கையை பிடித்தவள், நானும் வரேன், எல்லாரும் அங்கே இருப்பீங்க, நான் இங்கே என்ன பண்ண என்ற நேரம் கையில் கிரீன் டீயோடு உள்ளே நுழைந்தாள் வேல்விழி.
அவள் பின்னே வந்த பவுனு, இப்போ ஒரு வேலையும் இல்லை, வந்த சொந்தம் எல்லாருக்கும் பலகாரம் கொடுத்து வச்சிட்ருக்கோம், அவ்வளோதான், நீ கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, ரொம்ப சோர்வா இருக்க என்க. அண்ணி இந்தாங்க சூடாக குடிங்க, உங்களுக்காக அண்ணா கொடுத்து விட்டார் என்று அவள் கையில் கொடுத்த வேல்விழி, பெரியம்மா நான் இங்கேயே இருக்கேன், பார்த்துக்கிறேன், நீங்க போங்க என்க பூஜாவும் பவுனும் வெளியில் சென்றனர். வேல்விழி கதவை அடைத்துவிட்டு சேரில் அமர்ந்து கொண்டு போனை பார்த்திருக்க மயூரி டீயை குடித்துவிட்டு உடையை மாற்றியவள் பெட்டில் விழுந்த அடுத்த நொடி உறங்கியிருந்தாள். மயூரி உறங்குவதை உறுதிப்படுத்தி கொண்டு வேல்விழி ரகுவரனை அழைக்க அழைப்பை எடுத்தவன் பேசாமலே இருந்தான். ரகுமாமா எல்லாரும் இருக்காங்க, எப்படி பேச முடியும், ஏன் இப்படி பண்றீங்க, இப்ப கூட அண்ணி தூங்குற ரூம்ல இருந்து தான் பேசுறேன் என்றாள் மெல்ல. சில பல சமாதானங்களுக்கு பிறகு பேசத் தொடங்கினான் ரகு. ஒரு மணி நேரம் கடந்த நிலையில் கதவை யாரோ மெதுவாக தட்டிவிட்டு திறக்க அவசரமாக அலைபேசியை அப்படியே கைகளில் ஒளித்து கொண்டவள் வேல்விழி. அறையை திறந்து உள்ளே நுழைந்தான் சேனா. அவனை கண்டதும் பதட்டத்தோடு எதிர்த்து நின்றாள் வேல்விழி. அவளை ஒரு முறை ஆச்சரிய பார்த்தவன் மனைவியை நெருங்கி அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்தான். காய்ச்சல் இல்லை, வைரல் ஃபீவர் என்றிருந்தார் டாக்டர். ஆகையால் விட்டுவிட்டு வந்து கொண்டிருந்தது. மிகவும் பலவீனமாக இருப்பதால் ஒரு முறை குளுக்கோஸ் ஏற்றுவது நல்லது என்றும் கூறியிருந்தார். சோர்வாகவே இருக்கிறாள், உடனே அதை செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தான். காலையில் தலைக்கு குளித்தது, குளிர் எல்லாம் சேர்ந்து மீண்டும் காய்ச்சல் வந்தால் என்ன பயம் காரணமாக அவளை காண வந்திருந்தான். இப்பொழுது சூடு இல்லை என்றதும் கொஞ்சம் நிம்மதி பிறந்தது. திரும்பி தங்கையை பார்த்தவன், ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ்னு சாயந்தரம் லேட்டா வரியாம், என்ன கிளாஸ் என்கிட்ட இது வரைக்கும் சொல்லவே இல்லை என்றவன் குரலே அவளை பயம் கொள்ள செய்தது. இல்லைன்னா நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒன்றை நாம் எடுத்துக்கலாம், காலேஜ் ஃபீஸ்லேயே வந்துடும், அதான் சொல்லலை, தினமும் இல்லைன்னா வாரத்தில் 2 நாள் தானா என்றாள் திக்கி திணறி. போலீஸ்காரன் மூளை எங்கோ தவறு என்றது. எது செஞ்சாலும் 1க்கு 10 தடவை யோசி, இல்லை வேற ஏதாவது பிரச்சனைனா அண்ணன் கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் என்றவனை பார்த்தவளுக்கு தவறு செய்கிறோமோ சொல்லிவிடலாமா என்று ஒரு நொடி மனம் குழம்பியது. சேனா என்ற பவுனின் குரலில் வரேமா என்றவன் வேல்விழியை ஒரு முறை அழுத்தமாக பார்த்துவிட்டு வெளியேற அவளுக்கு அப்பொழுதுதான் மூச்சே சீரானது. அலைபேசியை எடுத்து பார்க்க ரகுவரன் அழைப்பிலே இருந்தான். ஐயோ, இவர் என்ன கேட்டார் தெரியலையே என்று எண்ணியவள் ஹலோ என்க, என்ன சொன்னார் உங்க அண்ணா, என்ன என்னை விட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டியா என்க அவனை சமாதானப்படுத்தவே அவளுக்கு அடுத்த அரை மணி நேரம் செலவானது. மயூ மயூ என்று அவளை உலுக்கிக் கொண்டிருந்தாள் பூஜா. கோயிலுக்கு போகணும், ரெடியாக வேண்டாமா என்க அடித்து பிடித்து அமர்ந்திருந்தாள் மயூரி. ஏய் மெதுவா குளிச்சுட்டு வந்து இந்த சாரி கட்டிக்கோ என்றவள், சாரி குளிச்சுட்டு வா நானே கட்டி விடுறேன் என்று அங்கே அமர்ந்து கொள்ள மயூரி குளித்து வந்தாள். அவளுக்கு அழகாக அந்த வெயிட்லெஸ் சாஃப்ட் சில்கை கட்டிவிட்டவள் நீண்ட கூந்தலை பின்னலிட்டு நிறைய முல்லைப்பூ சூட்டினாள். ரொம்ப அழகா இருக்கே என்றவள், நீயும் மாமாவும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க என்க. நீங்க யாரும் வரலையா என்றாள் மயூரி. அப்பா கார் அனுப்பியிருக்கார், நானும் அம்மாவும் வீட்டுக்கு போறோம், பூர்விகா சின்ன அத்தை கூட வரேன்னு சொல்லிட்டா என்றவள் முன்னில் நடக்க அவளுடன் வெளியில் வந்தாள் மயூரி. சொந்தங்கள் பலரும் அமர்ந்திருந்தனர். ஆண்கள் வெளியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க பெண்கள் ஆளுக்கு ஒரு வேலை செய்து கொண்டிருந்தனர். பவுனை நெருங்கிய மயூரி, நான் ஏதாவது செய்யணுமா ஆண்டி என்க. ஆமா என்றவர், ஆண்டின்லாம் கூப்பிடாத, அத்தைன்னு கூப்பிடு என்க. ம் என்றாள் மெல்ல சிரித்து கொண்டே. தம்பி குளிக்க போயிருக்கு, வந்ததும் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. எங்களுக்கு இங்கே வேலை இருக்குடா, சொந்தக்காரங்க நிறைய பேர் ராத்திரி பஸ்க்கு கிளம்புறாங்க, அவங்கள சாப்பிட வச்சு பலகாரம் கொடுத்து அனுப்பணும், அதனால நீங்கள் போயிட்டு வாங்க என்க. சேனா அவனுடைய அறையிலிருந்து வெளியில் வந்தான். வேட்டி கட்டி மெரூன் நிற சட்டையை கையை மடக்கி கொண்டே வந்தவன் மனைவியின் அருகில் வந்து போலாமா என்க. அவளும் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு புறப்பட்டாள். தெய்வானை அவளின் உச்சி முகர்ந்து சந்தோஷமா இருடா என்றவர், இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம் சேனா, உனக்கு எப்போ வர முடியும்னு நாள் பார்த்து சொல்லு, அன்னைக்கே விருந்துக்கு ஏற்பாடு பண்ணிடலாம் என்றவர் புறப்பட தயாராக பவுன் அவரை நிற்கச் சொல்லி கையில் பெரிய பையோடு வந்தார். என்ன இது என்றவரிடம், பலகாரம் இருக்கு, அதோட ராத்திரிக்கு அங்கே போய் என்ன சமைக்க போறீங்க, அதனால சாப்பாடு வச்சிருக்கேன், அண்ணனுக்கும் கொடுங்க என்ற தெய்வானையின் கையில் வைத்து வாங்கி கொண்டு தாயும் மகளும் வீட்டிற்கு புறப்பட்டனர். உறவுகளை மயூரிக்கு தெரியாது என்பதால் சேனாவே அவளை அருகில் நிறுத்தி கொண்டு அனைவரிடமும் சொல்லிக் கொண்டான். சாப்பிட்டு போங்க என்று தனித்தனியாக அனைவரிடமும் சொல்லி வந்தவனை பார்த்தவள், அவங்களே சாப்பிட மாட்டாங்களா, நாம சொல்லணுமா என்க சிரித்தவன், அதெல்லாம் மரியாதை, எவ்வளோ வேலைக்கு நடுவில் நமக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, அதோடு நம்ம வீட்டுக்கு வரவங்கள வெறும் வயிறாக அனுப்பக்கூடாது, தனித்தனியாக அவங்களுக்கான மரியாதையை நாம் செய்யணும். அதோட இடத்துல பாதி பேர் நாம் கோவில் போயிட்டு வரும்போது ஊருக்கு கிளம்பி இருப்பாங்க என்றாள். இவ்வளோ விஷயம் இருக்கா என்று விழித்தாள் அவள். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, போக போக உனக்கே புரிஞ்சிடும், ஃப்ரீயா விடு, பொறுமையாக தெரிஞ்சுக்கலாம் என்றான். இரவு அங்கேயே தங்கும் சில சொந்தங்களின் பிள்ளைகள் நாங்களும் வரோம் என்று அவர்களுடன் வண்டியில் ஏறிக்கொள்ள பிள்ளைகளின் சந்தோஷ ஆர்ப்பரிப்போடு கோயிலுக்கு சென்று வந்தனர் தம்பதிகள். வீட்டுக்கு வந்து மற்றவர்களுடன் சேர்ந்து உணவருந்தி அமர்ந்திருக்க கனகம் வீட்டுக்கு சென்று காலை வருவதாக கூறி வந்து நின்றார். கோசலை அதிருப்தியாய் பார்த்தவர் என்றாலும் ஒன்றும் கூறவில்லை. ஏன் கனகம், இங்கேயே படுத்துக்கலாம், நாளைக்கு போலாம் என்றார் பவுனு. இல்லை, வந்த எல்லாரும் படுக்கணுமே, இடம் வேணும்ல என்க. ஆமா அண்ணி, அதுவும் சரிதான் என்ற செந்தில் ஆண்கள் சிலரை தன்னுடன் அழைத்து கொண்டு, நாங்கள் அங்கே படுத்துக்கிறோம், மீதி கொஞ்சம் பேர் தானே, நீங்கள் இங்கேயே படுத்துக்கோங்க, நாங்கள் காலையில் வரோம் என்றவர் விழிகள் மனைவியை கண்டனமாக பார்த்தது. விழிக்கு தான் தவிப்பாக இருந்தது. தினமும் இரவு ரகுவுடன் பேசுவாள். அவளுக்கு தனி அறை என்பதால் இன்று முடியாதே. அவனுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்டு அன்னையுடன் படுத்துக்கொண்டாள்.
நீ ரூமுக்கு போடா, சேனா வெளியில பேசிட்டு இருக்கான், வந்துடுவான் என்ற பவுனு அவளை அவனுடைய அறையில் விட்டு வந்தார். அந்த வீட்டின் இறுதியில் இருக்கிறது அவனுடைய அறை தோட்டத்தை ஒட்டி. வெளியில் சக்தி மற்றும் மோனிகாவுடன் பேசிக் கொண்டிருந்தான் சேனா. கோவிலுக்கு போவதற்கு முன்பு சக்தியை அழைத்தவன், எங்கே இருக்க என்க. இங்கே தான் சார், ஆஃபீஸில். மோனிகாவும் இங்கே தான் இருக்காங்க என்றான் அவன். சரி, நேராக சுந்தர் வீட்டுக்கு போய் நம்ம மிரட்டலை வாபஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்க, ரெண்டு பேரும் நைட் இங்கே தான் சாப்பாடு என்க. டன் சார் என்றவன் மோனிகாவுடன் சுந்தர் வீட்டில் சென்று நின்றான். இவர்களை பார்த்த சுந்தர் பதட்டத்தோடு வெளியில் வந்து, சார் நான் முதலாளிக்கு எதுவுமே சொல்லலை சார், நீங்கள் தான் என் ஃபோனை ஒட்டு கேட்குறீங்களே, உங்களுக்கே தெரியுமே நான் எதுவும் சொல்லலை என்றான். தெரியும் சுந்தர் சார், அப்போ சொல்லக்கூடாதுன்னு சொன்னோம், இப்போ சொல்லுங்கன்னு சொல்கிறோம் என்க. சார் என்றார் அவர் புரியாமல். அதான் சுந்தர் சார், ஆஸ்கருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் பேத்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உடனே வாங்கன்னு சொல்லணும். நீங்கள் நச்சுன்னு போடுற நங்கூரத்தில் உங்கள் முதலாளி அடித்து பிடிச்சி ஓடி வந்துடணும், புரிஞ்சதா என்றவன் மோனிகாவுடன் சேனாவின் வீட்டிற்கு வந்து விட்டான். இரவுணவை முடித்தவர்கள் ஆஸ்கர் வந்த பிறகு செய்ய வேண்டியதை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தனர். மயூரி மிராண்டா பற்றிய அனைத்து உண்மைகளையும் கந்தசாமிக்கு மட்டும் சொல்லியிருந்தான் சேனா. சக்தியும் மோனிகாவும் விடைபெற்ற பிறகு அவனுடைய அறைக்கு சென்றான். உள்ளே கட்டிலில் அமர்ந்து அதன் மேலே அலங்காரமாக தொங்கிக் கொண்டிருந்த பூக்களை ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தாள் மயூரி. கதவை அடைத்தவன் அவளின் முன் சென்று நின்றான். சில நொடிகள் அவளை பார்த்திருந்தவன், கொஞ்சம் எழுந்திரி என்க. அவளும் எழுந்து நின்றாள். ஒரு முறை அவளை மொத்தமாக விழிகளில் நிரப்பியவன் சூப்பர் என்க. என்ன என்று பார்த்து நின்றாள் அவள். ஒண்ணுமில்ல, ஈவினிங் சரியா ரசிக்க முடியல என்றவனை அவள் முறைக்க சத்தமிட்டு சிரித்தவன் அவளை தன் கையணைப்பில் வைக்க அந்த கன்னக்குழியில் தன் சுட்டு விரலை வைத்து அழுத்தியவள் எக்கி அழுத்தமான முத்தம் ஒன்றை பதித்தாள். உங்களுக்கு வேட்டி சட்டை ரொம்ப அழகா இருக்கு தேவா என்றவளை பார்த்தவன் இதழ்கள் மீண்டும் அழகாக விரிந்தது. அவள் விழிகளில் தன் இதழொற்றியவன் அவளை அப்படியே தன்னோடு சேர்த்தணைத்தான். சில நொடிகள் அப்படியே நின்றவன் அவளை அணைத்து கொண்டு கட்டிலில் சரிந்தான். தன் மீது அவளை போட்டுக்கொண்டவன், சாரி மாத்தணுமா என்றான் அவள் செவிகளில் காற்றாக. ம்ஹும் என்றாள் மெல்ல. அப்போ அப்படியே தூங்கலாமா என்றவனை சட்டென்று அவள் நிமிர்ந்து பார்க்க, நீ பக்கத்தில் இருக்கணும் இப்போதைக்கு, அவ்வளோதான் யோசிச்சேன். எங்கள் அம்மா சமைக்கிறத நல்லா சாப்பிடு, உடம்ப தேத்து, என்னை தாங்க சக்தி வேணும்ல, இப்போ அழுத்தி முத்தம் கொடுத்தா கூட 2 நாள் படுத்துருவ போலையே என்றான். அவளிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இமைக்காமலே அவனை பார்த்திருந்தவளின் மூக்கை பிடித்து ஆட்டியவன் என்ன என்க. ஒன்றுமில்லை என்று தலையசைத்தவள் அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். உடலில் சோர்வும் வலியும் நிறைய இருந்தது என்றாலும் அவன் நெருங்கினால் எந்த தயக்கமும் காட்டக்கூடாது என்றே அவள் முடிவு செய்திருந்தாள். அதற்கு தேவையே இல்லாமல் அவள் வலியை உணர்ந்து கொண்டான். உண்மையில் அவனுடன் இழைந்திருந்தால் கூட மனம் இத்தனை நிம்மதியும் நிறைவையும் பெற்றிருக்குமா தெரியவில்லை. குட் நைட் பொண்டாட்டி என்றவன் இதழில் அழுத்தி முத்தமிட்டவள் மீண்டும் அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டு அவன் மார்பில் ஒன்றினாள். தன்னோடு அவளை இறுக்கியவன் விழிகளும் அயர்வில் உறக்கத்தை தழுவியது.
ஆண்டி, இல்லை இல்லை அத்தை, சாப்பிட முடியல, அப்புறம் சாப்பிடவா என்றவளை பார்த்தவர் அவள் கையில் இருந்த கிளாஸை பார்த்தார். கொடுத்த ஜூஸில் பாதி அப்படியே இருந்தது. சரி விடு, அப்புறமா வேற தரேன் என்றவர் அடுக்கலைக்குள் செல்ல அப்பாடா என்று பெருமூச்சு விட்டவள் தங்களுடைய அறைக்குள் எதிரிருந்த ரூமிற்குள் நுழைந்தாள். அந்த அறையை அவளுடைய தேவைக்காக ஒதுக்கியிருந்தான் சேனா. கடந்த 20 நாட்களாக அங்குதான் வேலை செய்கிறாள். யாரையும் உள்ளே விடுவதில்லை. வரைஞ்சு முடிச்சுதான் பார்க்கணும் என்றவள் அவனை கூட அதற்குள் விடவில்லை. திருமணம் முடிந்த மறுநாள் மதியம் விருந்து உண்டு கொண்டிருக்க அவசரமாக எழுந்து ஓடியவள் மொத்தமாக வாமிட் செய்து கொண்டிருக்க கனகவும் கார்த்திகாவும் அர்த்தமாக பார்த்து கொண்டனர். மற்ற அனைவரும் பதறிவிட்டனர். அப்படியே அவளை கைகளில் ஏந்தி கொண்டு ஓடினான். மற்றவர்கள் வரும் முன் மருத்துவமனை அடைந்திருந்தான். இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கு, சரியான சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை, she need complete rest Sena, mentally disturb ஆகியிருக்கா, கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும் என்றவர் உங்களுக்கு இடையில என்று கேட்க, இல்லை டாக்டர், எனக்கு தெரியும், அவளுக்கு இன்னும் உடம்பு சரியாகலை என்றான். குட், நல்ல விஷயம் என்றவர் 2 நாள் இங்கே இருக்கட்டும் என்றார். வீட்டினரும் வந்திருந்தனர். பவுனுக்கு புரிந்துவிட்டது அவர்கள் வாழத் தொடங்கவில்லை என்று. மருமகளை நல்ல விதமாக தேற்றி எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார். மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு வந்த நாள் முதல் அவளுக்கு அனைத்தையும் பார்த்து செய்கிறார். நேரத்திற்கு சத்தான உணவு, பழங்கள், முழு ஓய்வென்று சர்ச்சில் நடந்து கொண்டிருந்த வேலைக்கு கூட போக விடவில்லை. வீட்டிலிருந்து போரடிக்க அந்த அறையை அவளுக்கென்று மாற்றி கொடுத்து விட்டான். வாங்க என்ற கந்தசாமியை முறைத்து கொண்டே உள்ளே நுழைந்தார் ஆஸ்கர். மரியாதை தெரிஞ்சவங்கன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ கேவலமாக நடந்துட்டு இருக்கீங்க என்றார் உள்ளே நுழையும் முன்பே. மரியாதை? என் அப்பா கிட்ட பேசும்போது மரியாதை ரொம்ப முக்கியம் மிஸ்டர் ஆஸ்கர் என்றவன், நீங்கள் எது கேட்குறதா இருந்தாலும் என்கிட்ட மட்டும்தான் கேட்கணும், இது என்னோட முடிவு என்றான். அவன் அருகில் வந்த மயூரி, தேவா என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோபமாக கிராண்ட்பா கிட்ட பேசுறீங்க, என்ன பிரச்சனை என்றாள். ஒன்றுமில்லை குட்டிமா, நீ டென்ஷன் ஆகாத என்றான். கிராண்ட்பா என்று வேகமாக ஆஸ்கரை நெருங்கினாள். அவள் கையை தட்டிவிட்டார் கோபமாக. நான் அவ்வளோ சொல்லி இவன் கூட இப்படி நிற்கிற, வெக்கமா இல்லை, நன்றி கெட்டவ என்றார் ஆத்திரத்தோடு. ஸ்டாப் it என்றவன் அவளை தன் அருகில் பிடித்து நிறுத்தினான். நீங்கள் செஞ்ச கேவலமான காரியத்தை இப்போ இங்கே நான் பேச விரும்பலை. அவளுக்கு உடம்பு சரியில்லை, இப்போதான் சரியாயிட்டு வரா, ஸோ நீங்கள் கிளம்புங்க என்றான் பொறுமையை இடித்து பிடித்து. நான் என்ன செஞ்சேன்? மிஞ்சி போனால் அவளை கூட்டிகிட்டு ஊர் சுற்றுவேன்னு நினச்சேன். அதுக்கு மேலே தப்பு நடந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளைக்கு பெரிய விஷயம் இல்லை. ஸோ திரும்பி வந்ததும் இவளை கூட்டிகிட்டு போகணுன்னு முடிவு செஞ்சுருந்தேன். இவளோட பாஸ்போர்ட் காணாமல் போச்சு, இல்லைனா அப்போவே கொண்டு போயிருப்பேன். ஆனால் நீ இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்க என்றவர் பேசிக்கொண்டே செல்ல, சி நிறுத்தியா என்றார் பவுனு. ஆஸ்கர் அவரை அதிர்ச்சியாக பார்க்க, என்னையா நினச்ச என் பிள்ளைய? உரிமையாக தாலி கட்டி கொண்டு வந்த அப்புறம் கூட பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு அவளை குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டு தள்ளி இருக்கான். அப்படிப்பட்ட பிள்ளையில தப்பு நடந்தாலும் கேவலமாக பேசுகிற. இன்னொருத்தனுக்கு மனசையும் உடம்பையும் கொடுத்த பொண்ணை காயப்படுத்தி கட்டிக்கிறவன் உனக்கு யோக்கியனா? உன்னை போய் பெரிய மனுஷன்னு நினச்சோமே என்றார். இவர் பெரிய மனுஷனா? சுயநலவாதி. இவரை விட இவர் பொண்ணு என்ற தந்தையை அப்பா என்று சேனா தடுக்க பார்க்க, சேனா அந்த பிள்ளைகிட்ட உண்மையை சொல்லிடுயா, எவ்வளோ நாள் மறைக்க போற, எல்லாத்தையும் சொல்லிடலாம் என்ற மாமனாரை பார்த்தாள். மாமா என்ன ப்ளீஸ் சொல்லுங்க என்றவளை தன்னோடு சேர்த்தணைத்தவன், மயூ வேண்டாம் ஒன்றுமில்லை என்றான். இல்லை எனக்கு தெரியணும், சொல்லுங்க ப்ளீஸ் என்றான். எதம்மா சொல்ல, உன்னை பெத்தவ இன்னும் சாகலை, வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு ஒரு பிள்ளையும் பெற்றுக்கிட்டு சுகமாக வாழ்றா. அவ புருஷன் பட்ட கடனை அடைக்க இன்னும் அடமான வைக்க பார்த்தாரு இந்த பெரிய மனுஷன். அதுக்கு தான் உன்னை ஊருக்கு கூட்டிட்டு போக பார்த்துருக்காரு. உங்கள் கல்யாணமே அதனால தான் அவசரமாக நடந்தது என்றார் கந்தசாமி. எந்த சலனமும் இல்லை அவளிடம். மூச்சு கூட வருகிறதா என்ற சந்தேகம் வந்துவிட்டது அவனுக்கு. மயூ மயூ என்னை பாரு, அவங்க யாரும் வேண்டாம், நான் இருக்கேன் உனக்கு என்றவன் அவளை உலுக்க அப்பொழுதும் அதே அமைதி, வெறித்த பார்வையே. மயூ என்றவன் வேகமாக அவள் கன்னத்தில் அடிக்க சட்டென்று ஒரு வேக மூச்சு எழ உரக்க சத்தமிட்டு அழத் தொடங்கினாள். அவளை அப்படியே அணைத்து கொண்டு தங்களின் அறைக்குள் நுழைந்தவன் கதவை அரைந்து சாற்றினான். என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்கள் அனைவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததா? சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்க, மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். அப்புறம் என்னங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. நன்றி.